மாண்மீக பேரவைத் தேர்வில் உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் பேசுகிற போது ஒரு சந்தேகத்தை சொன்னாங்க இந்த டிராஃபிக் சிக்னல்ஸ்லாம் யார் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா டிராஃபிக் சிக்னல்ஸுக்குமே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டிலருந்து தான் அது வந்து கட்டிக்கிட்டுருக்குறாங்க இல்லை இல்லை கொடுத்துட்ருக்காங்கன்றது வந்து கொடுத்துருக்குங்க ஒருவேளை கமலாலயத்திலேருந்து இனிமேல் கட்டுவதற்கு நீங்கள் தயாராக இருந்தீர்கள் என்றால் அரசு அதை வரவேற்கும்பேதே தெரியுது மாண்மிகு உறுப்பினர் பேசும்போது தமிழ்நாட்டில் நீங்கள் மத அடையாளத்துக்கு எதிராக நீதியரசர் சந்திரு அவர்களுடைய கமிட்டி ரிப்போர்ட்டில் திருநீர் அதாவது மத வழிபாட்டுக்கு முக்கியமானது திருநீர் வைப்பது குங்குமம் வைப்பது அதையெல்லாம் தடை செய்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் அதை படித்து பார்க்கல இருந்தாலும் அதை வெளியே போகும்போது அதுக்கு அந்த ரிப்போர்ட்டில் எதிராக இருக்க மாதிரி ஒரு கருத்து வரக்கூடாது எனக்கு அது தெரியல ஆகவே எனக்கு தெரிஞ்ச அளவில் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும்போது கையில் சில அடையாளங்களை நூலை கட்டிட்டு போய் தகராறு வந்ததை பார்த்து கேட்டு அதை தான் தடை இருக்குன்னு நான் நினைக்க நீங்க போது மத அடையாளங்களை அந்த நம்முடைய நீதி நீதியரசர் கமிட்டியில் அதுக்கு அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படி இருக்காது இங்க இருந்து வெளியே போகும்போது அது ஒரு தவறான இதாண்டு போகக்கூடாதுன்னு என்னுடைய கருத்து மான்முக அவை முன்னவர் பேசினா பேசலாம் வானசி எனக்கு கூட இதை கேட்டாங்க முன்னவர்னு நான் பதில் சொல்லுவேன் எப்போ சொல்லுவேன் அந்த அம்மாவுக்குன்னு கேட்டால் பிறந்த வீட்டை பற்றியே பேசுகிறாங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு முகுந்த வீட்டை பற்றி நீங்கள் என்றைக்கு பேசுகிறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன்